இப்போது நாம் காத்தான்குடி வாவிக்கரையோரத்திலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். காத்தான்குடியை பொறுத்தவரையில் தாழ்நில பிரதேசங்கள் எல்லாம் நேற்றும் நேற்று முன்தினமும் பெய்த அடைமழை காரணமாக முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கி பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றும் நாம் பார்க்கின்ற போது நேற்றிரவு உன்னிச்சை குளத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டமையின் காரணமாக அந்த நீர் அடித்து வரப்பட்டு இப்போது காத்தான்குடி வாவிக்கரையை நிரப்பி வாவியில் உள்ள நீர் வெளியேறி இந்த பிரதேசத்திலே உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று 8:30 மணி முதல் இன்று காலை 5:30 மணி வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமாக பெய்த மழை காரணமாக 172 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக மட்டக்களப்பு வானிலை அவதான நிலையம் நமக்கு தகவல் தருகிறது. இப்போது இந்த வாவிக்கரை ஓரத்திலே இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இல்லங்களுக்குள் வாவி நீர் புகுந்து மிகவும் சிரமத்தையும் அவலங்களையும் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முகாம்களுக்கு செல்லாமல், நலன்புரி முகாம்களிலே தங்காமல் அவர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய நிவாரணங்கள் கூட தடைப்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் இங்குள்ள மக்களுக்கு விடுக்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், பக்கத்திலே அருகிலே இருக்கின்ற நலன்புரி முகாம்களுக்கு செல்கின்ற போது மாத்திரம்தான் நீங்கள் பாதிக்கப்பட்டோர் பட்டியலுக்குள் அடக்கப்படுவீர்கள். இல்லாவிட்டால் நீங்கள் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற பட்டியலிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்கும். எனவேதான் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று பகலுணவை கூட சமைக்க முடியாத சூழ்நிலையில் மிகவும் அல்லல்பட்ட நிலையிலே தொண்டர் நிறுவனங்கள் அவர்களுக்கான பகலுணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றன. எனவே சம்பந்தப்பட்ட தரப்புகள், அரசியல் பிரமுகர்கள், அதிகாரிகள் எல்லாம் இந்த மக்கள் மீது கரிசனை கொண்டு அவர்களுக்கான நிவாரணப் பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நாம் இந்த வேளையிலே கேட்டுக்கின்றோம். இப்போது நாங்கள் எங்களுடைய வாரவலம் யூடியூப் அலைவரிசையினுடைய குழுவினர் இங்கே நிவாரணப் பணிகளிலும் மேலும் இந்த மக்களுடைய அவலங்களை வெளியிலே சொல்லுகின்ற விடயங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறார்கள். இது நான் வாரவலம் யூடியூப் அலைவரிசைக்காக அதன் பிரதானி TL Jaufarkhan, Kattankudy வாவிக்கரை ஓரத்திலிருந்து.